வணக்கம் நண்பா. துப்பறியும் நிவேதா சிறுகதையின் இரண்டாம் பகுதியை இப்போது காண்போம். ரோஜா டிடெக்டிவ் ஏஜென்சியில் இருந்து வந்த சம்பாவும் நிவேதாவும் நகைக்கடை அதிபரான அமிர்தலிங்கத்தின் முன்பு சோபாக்களில் அமர்ந்திருந்தனர். எப்படி சார் இந்த திருட்டு நடந்தது? அப்போது இங்கு வீட்டுல யாரெல்லாம் இருந்தா? விபரம் சொல்ல முடியுமா என்று சம்பா அமிர்தலிங்கத்திடம் கேட்டான். என் மூத்த பொண்ணுக்கு வருகிற பத்து நாளில் கல்யாணம் வச்சிருக்கேன். முதல் கல்யாண பத்திரிகையை திருப்பதி தாயாருக்கு வச்சுட்டு வரலாம்னு எல்லாரும் நேற்று முன்தினம் ஈவினிங் ஆறு மணிக்கு என் காருல திருப்பதி போனோம். வரும் வழியில் என் மூத்த பொண்ணை சென்னையில் விட்டுட்டு இன்று காலையில் ஐந்து மணிக்கு வீட்டுக்கு வந்தோம். வீடு வெளியில் பூட்டியபடிதான் இருந்தது. உள்ளே பெட்ரூமுக்கு போய் பார்த்தா பீரோ திறந்து கிடந்தது. லாக்கர் உடைக்கப்பட்டு இருந்தது. அதுல என் பொண்ணுக்கு வச்சிருந்த இருநூற்றி எட்டு சவரன் நகைகள் திருட்டு போயிருந்தது என்றார் அமிர்தலிங்கம். சரி, கொள்ளை அடிச்சவங்க எந்த வழியா உள்ளே வந்தாங்க என்று சம்பா கேட்டான். கிச்சனில் இருக்கிற ஜன்னலை உடைச்சு வந்திருக்காங்க அங்கிள் என்றாள் சுவாதி. குறிப்பிட்டு சொல்லும்படியா யார் மேலையாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா என்று கேட்டான் சம்பா. சந்தேகப்படும்படியா யாரையும் சொல்ல தோணலை. எங்க வீட்டுல வேலை பார்க்கும் ராதா இருபது வருஷமா எங்க கிட்டதான் இருக்கா. அவளை அவ ஊருக்கு போயிட்டு வரச் சொல்லி என் மூத்த பொண்ணுதான் இரண்டு நாளைக்கு முன்பு கட்டாயப்படுத்தி அனுப்பி வச்சா என்றாள் அமிர்தலிங்கத்தின் மனைவி துர்கா. அப்படின்னா வேற வெளி ஆட்கள் யாரும் ரீசன்டா வந்தாங்களா என்று கேட்டான் சம்பா. இரண்டு நாட்களுக்கு முன்புதான் வீட்டின் வெளிப்பக்கம் ஃபுல்லா பெயிண்ட் அடித்து முடித்தேன். அதுல மூன்று பேர் வேலை பார்த்தாங்க. அப்புறம் நேற்றுக்கு முந்தைய நாள் தோட்டத்து பக்கம் இருக்கிற வாக்கிங் பிளேஸ்ல சிமெண்ட் தளம் போட்டேன். அதுல இரண்டு பேர் ஒர்க் பண்ணாங்க என்றார் அமிர்தலிங்கம். இவங்களெல்லாம் வீட்டில் வேலை பார்த்த டைம்ல நகையை பற்றி உங்களுக்குள்ள எப்பவாவது யாராவது பேசிக்கிட்டீங்களா என்று அமிர்தலிங்கத்திடம் கேட்டாள் நிவேதா. ஆமாம், நான் என் அக்கா கிட்ட பேசினேன் என்றாள் சுவாதி. வீட்டுக்குள்ள எந்த இடத்தில் நின்று பேசுனீங்கன்னு நினைவு இருக்கா என்று சுவாதியிடம் கேட்டாள் நிவேதா. சுவாதி யோசித்துவிட்டு, திருப்பதிக்கு கிளம்புற நாளில் மதியம் டைம்ல கிச்சனில் நின்றுதான் பேசினோம் என்றாள். அந்த டைம்ல ஏதாவது ஊர் யாரும் பார்த்துக்கிட்டு இருந்தார்களா என்று சம்பா கேட்டான். ஆமா அங்கிள், தோட்டத்து பக்கம் கொத்தனார் வேலை நடந்தது. அப்போ கிச்சன் ஜன்னல் வழியா கொத்தனாருக்கு ஹெல்பரா இருந்த லேடி தண்ணி கேட்டாங்க. அக்காதான் எடுத்து கொடுத்தா என்றாள் சுவாதி. ஓகே, இப்ப பெட்ரூம்ல போய் பீரோவை பார்க்கலாமா என்று கேட்டான் சம்பா. கண்டிப்பா என்று அமிர்தலிங்கம் சுவாதியின் பக்கம் திரும்பி, இவங்களை கூட்டிட்டு போய் எல்லா இடமும் காட்டுமா என்றார் அமிர்தலிங்கம். அடுத்த வீடியோவில் நிவேதா துப்பறிவாள்.